உட்காந்துக்கிடுங்க. விதிமுறையெல்லாம் தெரியும்ல? இப்ப தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறையெல்லாம் தெரியல? Okay okay, time start now. தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தளச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் நம்பிக்கை நட்சத்திரங்கள் சந்துரு புகழ் அஜார் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக
ராஜதுரை அவர்களின் ரெட்டு காளை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அலங்கை மைந்தன் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தரச்சி அம்மன் கோயில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.